ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறியது என் செல்லமே. வரும் 15ஆம் தேதிக்குள் எல்லாம் நிச்சயமாக நடந்துவிடும். கேள், பிறகு ஆனந்த கண்ணீர் விடுவாய். வாழ்க்கை என்பது இயற்கையான வட்டம்தான். அதன் வடிவில் எந்த மாற்றமும் இருக்காது. நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகள் அதற்கு எல்லாம் எல்லோருக்கும் ஒன்றுதான். யாரிடமும் அதற்கு பேதம் கிடையாது. இந்த சூழ்நிலையை தனக்கான பாடமாக எடுத்து எல்லா சூழல்களுக்கும் ஆக பழகிக்கொள். உன்னை ஏளனமாக, கேவலமாக, கீழ்த்தரமாக பார்க்கிறார்கள் என்று கவலை கொள்ளாத. அடுத்தவர்கள் உன்னை பார்த்து சிரிக்கின்றார்கள், கிண்டல் அடிக்கிறார்கள், கேலி பண்ணுகிறார்கள். நான் நினைத்து எதுவுமே நடக்கவில்லை, யாரும் என்னை மதிப்பதே இல்லை என்று மற்றவர்களை நினைத்து நீ கவலைப்படாதே. முதலில் உன்னை தாங்கும் கம்பாக நான், என் உயிராய் நீ என்றும் என்னிடத்தில் என் பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை நான் நிச்சயம் அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் இந்த முருகப்பெருமான் காப்பாற்றி உன்னை சந்தோஷமாகத்தான் வாழ வைத்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைக்காகவே இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்துள்ளேன். யாருக்குமே நடப்பது நிரந்தரமான இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கையையே எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு வாழ கற்றுக்கொள். சிரித்த முகத்தோடு. என் பிள்ளையான உன்னிடத்தில் ஆணவமோ அகங்காரமோ தலைக்கணமோ இருக்கக்கூடாது. அதேபோல் எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் ஐயா முருகன் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையே உனது தைரியமாக இருக்க வேண்டும். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வது என்பது இல்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல், நான் சொல்வதை கவனமாக கேள், இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொள். எதற்கு உனக்கு ஆடம்பரமான செலவுகள்? உனக்கு தேவை ஒரு வாகனம். அது இரு சக்கர வாகனமாக இருக்கலாம், அல்லது உனக்கு தகுதிக்கேற்றபோல் 4 சக்கரமாக வாகனமாக கூட இருக்கலாம். அளவு கடந்த ஆசை வேண்டாம். உனக்கு தேவை விரலுக்கேற்ற வீக்கம் என்று சொல்வார்களே, அதுதான். இருசக்கர வாகனம் உன் வீட்டிற்கு ஒன்று போதும் என்றால் ஒன்று போதும். அடுத்த வீட்டுக்காரர் 2 வண்டி வைத்திருக்கிறார்கள் என்று நீயும் அதேபோல் யோசனை செய்து ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று நீ விரும்பினால் அதுதான் உன் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிடும். அது பல செலவுகளை இழுத்துவிடும்.
நீயும் உன் வீட்டாரும் எல்லோரும் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ வேண்டாம். அருகில் உள்ள கடைக்கு போய் ஏதாவது ஒரு பொருள் வாங்க வேண்டும் என்றால் நடந்து சென்று போய் வாங்கு. நடைபயிற்சி செல். நீ நடந்து போகும்போது உனக்கு உடம்பு இலகுவாகும், மனது இலகுவாகும், மன அழுத்தம் வராது. வண்டி நீ ஓட்டிச் சொல்லும் பொழுது அதை நீ நிதானமாக ஓட்ட வேண்டும். சந்து பொந்துகளில் நீ செல்லும் பொழுது அதுவே உனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். அதைத்தான் சொல்கிறேன், ஆடம்பர வாழ்க்கை வேண்டாம் என்று. எதிலும் எளிமையாக இருக்க கற்றுக்கொள். அப்படி இருப்பதுதான் நிம்மதியான வாழ்க்கை என்பதை மனதில் சேர்த்துக்கொள். நீ என்னதான் வேண்டும் என்று வாதாடினாலும் நடக்க வேண்டிய நேரத்தில்தான் அனைத்து விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். அதுவரை நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். ஓம் முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. முருகா கந்தா கடம்பா என்று உனக்கானது நல்லது நடக்கும். உன்னை அழ வைக்கப்படும் கவலைகள் எத்தனை இருந்தாலும் அழுவதை மட்டும் நீ விட்டுவிடு. எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று எதிர்பார்த்து இரு. நீ எவற்றையெல்லாம் தேடினாயோ அதையெல்லாம் தானாக உன்னை வந்து சேரும். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு தரப்போகிறேன் என்று சொன்னேன் அல்லவா, அது நிச்சயமாக தருவேன். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். உனக்கு நல்லதை நடத்தி தரத்தான் உன் முருகப்பெருமான் நான் உனக்காகவே திருச்செந்தூரிலிருந்து வந்துள்ளேன். கலங்கிய விழிகளோடும் என் வாழ்வில் நல்லது நடந்து விடாதா என உன் வேண்டுதலுக்கான பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். ஏதோ உன் முருகப்பெருமான் உனக்கு ஆசீர்வதித்து விட்டேன். எல்லாமே உனக்கு சாதகமாக மாறிவிடும் என நம்பு. நீ என்னிடம் வைத்த எந்த பிரார்த்தனையுமே வீண் போகாது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று உன் வாழ்வில் நீ எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக செய்து முடிப்பாய். எனக்கெல்லாம் நல்ல காலம் பிறக்காதா என்று உனக்குள் ஒரு எண்ணங்கள் பிறக்கும் பொழுது நல்ல நேரம் பிறக்கப் போவது எப்போது என்று இப்போது நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய எதிர்காலம் என்னவென்று கணித்து விட்டுத்தான் வந்திருக்கிறேன் இப்போது உன்னிடத்தில். நீ இப்போது படும் கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு நிலையானது அல்ல. நீ நிச்சயமாக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய நிலைதான் இனி உனக்கு. அதற்கு நீ சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். ஆனால் அதற்காக உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற சோதனைகள் தான் அதிகமாக இருக்கிறது. அதற்காக நீ வருத்தப்படக்கூடாது. இதோடு முடிந்து விடுமா வாழ்க்கை என்ற பயத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய். பல குழப்பங்களை தாண்டி கொண்டிருக்கிறாய். உன்னுடைய குழப்பமும் பயமும் உன்னை விட்டு நிச்சயமாக போகும் காலம் விரைவில் வந்துவிட்டது. ஆம் செல்லமே. அதேபோல்தான் நான் சொல்வது என்ன தெரியுமா? வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது என்று சில காலம் இருக்கும். நீ எவ்வளவுதான் நீ தலைகீழ நின்றாலும் அதையெல்லாம் நீ அனுபவித்து தான் ஆக வேண்டும். உனக்காக உன்னுடைய கஷ்டத்தை பலர் அனுபவிக்க முடியாது.
அந்த வலி உடனே நீதான் அதை தாங்கிக் கொள்ள வேண்டும். அந்த காலத்தில்தான் நான் என்ன சொல்கிறேன், அந்த மாதிரியான நேரத்தில் பொறுமையாக அதை அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதற்காக நீ பதற்றப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, புலம்பக்கூடாது. விரைவில் நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொடுவாய். இழந்ததை எல்லாம் நீ திரும்பப் பெறுவாய். என் செல்லப்பிள்ளையே, எல்லா ஆபத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது என் பிள்ளைகளுக்கு நான் தரும் வாக்குறுதி. நீ தனியாக நடப்பதாக உணர்கிறாயா? இல்லையே, நான் உன்னுடன் தான் நடந்து வருகிறேன் அல்லவா? எப்போதும் உன்னோடு தான் இருக்கிறேன் அல்லவா? உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி பாதுகாப்பதே என் கடமையாகும். ஆகையால் கலங்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது. நான் எந்த தீங்கையும் நேரவிட மாட்டேன் உனக்கு. நம்பிக்கையோடு பொன்னான வாழ்க்கை ஆரம்பமாகப் போகிறது. அந்த நல்ல நாளுக்காக காத்திரு. அது விரைவில் என்னுடைய ஆசீர்வாதத்துடன் உன் கையில் வந்து சேரும். உன் பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறப் போகிறது. வரும் 15ஆம் தேதிக்குள் எல்லாம் நல்லதாக நடந்துவிடும். பிறகு அது கேட்டபின் ஆனந்த கண்ணீர் விடுவாய். முருகா முருகா என்று என்னை பிரார்த்தனை செய்து என்னை எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு. ஆம் செல்லமே, வரும் காலம் எல்லாம் மகிழ்ச்சி என்னும் சப்தம் என் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும். இதோ உன் உணர்வுகள் ஜில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் அது இதே ஆனந்த உணர்வுடன் இருப்பாய். இதுவும் கடந்து போகும். உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு, வேத வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.